இந்த தேர்தல் அறிக்கையே வந்து நகைச்சுவையாக தான் எல்லாரும் எடுத்துக்கிறாங்களோ சார்? கச்சத்தீவை மீட்போம் அப்படின்றத ஏன் இந்த தேர்தல் அறிக்கையில நீங்க வெளியிடல? மறந்துட்டீங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சொல்லியிருக்கிறோம்.
சொல்ல மட்டும்தான் செய்வோம் அப்படிதானே சார்? நாம் தமிழர் கட்சியிலேயே வந்து இருபது ஆண்கள் இருபது பெண்கள் அப்படின்ற மாதிரி நிறுத்தி இருக்கிறாங்க.
அவர் செய்த சாதனைகள் என்ன?
என்ன சார் அவங்க செய்யல?
வெறும் வேட்பாளர்
அவங்க ஆட்சிக்கு கொண்டு வந்தா தானே சார் செய்வாங்க.
இவர்கள் வேண்டாம் என்று தானே தமிழ்நாட்டு மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள்.
திரு சீமான் அவர்கள் சொல்றது கண் துடைப்பாவே பார்க்கப்படுற நிலையா கூட இருக்கட்டும். ஆனா திமுகவுல கண்ணுக்கு முன்னாடி இந்த பெண்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு பத்து பெண்களுடைய பெயரை சொல்லுங்க. கனிமொழி அவர்களை தாண்டி, தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களை தாண்டி ஒரு வலுவான பெண்களை சொல்லுங்க பார்க்கலாம்.
நீங்க சொல்லிக்கொண்டே போகலாம், சரிங்களா?
சொல்லுங்க. இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் வந்து சீட்டு ஒதுக்கவே இல்லை நீங்க. அதற்காகத்தான் இவர்களை ஏமாற்றதான் நீங்க வந்து சிஏஏ சட்டத்தை வந்து கையில் எடுத்திருக்கீங்களா?
எங்களுடைய நிலைப்பாடு. எப்படி மேடம் உங்க மனசாட்சி இல்லாம கேள்வி கேட்கிறீங்க?
செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் எப்படி சார் மாநில கட்சியால வந்து நிறைவேற்ற முடியும்?
மாநில கட்சி தேசிய கட்சியோட நகம் சதயமாக இருக்கிறது. என்ன பிரச்சனை உங்களுக்கு?
மட்டும் வந்து ஒழிக்கப்படும் அப்படிதானே சார்?
நிச்சயமா ஒழிக்கப்படும்.
மதுவிலக்கும் செய்யப்படும்.
நீங்கள் என்னென்ன கேள்வி கேட்டாலும் அத்தனைக்கும் நிச்சயமாக நான் செவி சாய்த்து.
திமுகவுடைய கூட்டணியை விட பாஜக வலுவான கூட்டணியா வச்சிருக்காங்களே சார்.
சகோதரி, முதுகெலும்பு இல்லாத கூட்டணி, அவர்கள் கொள்கை இல்லாத கூட்டணி, தமிழ் பாஜக பாஜக கூட்டணி கட்சிகள் ரோடு என்று சொல்லிவிட்டு சொற்ப எண்ணிக்கையில் சாலைகளில் இருக்கிறார்கள்.
திமுக கூட்டணியா சார்? பாஜக கூட்டணி. இளைஞர் அணி மாநாட்டுல நடந்த மாதிரி சார், தெரியாம சொல்லிட்டாங்க போல.
சுத்த பொய் தான். தெரியாம சொல்லல மேடம், தெரிஞ்சுதான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பெண்களுக்கான திட்டத்தை இந்தியாவை வியந்து பார்க்கக்கூடிய வகையிலே, ஆமா இருக்கிறார்கள்.
இந்தியாவே வியந்து பார்க்கக்கூடிய அளவுல அதே சட்டமன்ற தேர்தலில் சொன்னக்கூடிய அறிக்கைகளை தான் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படிதானே சரி?
இப்படி இப்படி யார் சொல்லுது? பாஜக தலைவர். அவ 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 அவர் ஒரு ஒரு ஒரு
சும்மா சும்மா பாஜகவை சொல்லாதீங்க sir. Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two. Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க தேசிய முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் திரு ஜி ஜி சிவா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்ட அறிக்கையை படிச்சீங்களா?
படிச்சு மேடம்,
ஆனா பல்வேறு விமர்சனங்கள் அந்த அறிக்கை மேல எழுது சார்.
ஒரு விமர்சனம் இல்லை. அதாவது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக, அதிமுக போன்ற கட்சிகள் தான் எங்கே இந்த நாடாளுமன்ற தேர்தலினுடைய திமுகனுடைய அறிக்கைகள் இந்த அளவிற்கு வலிமையாக இருக்கிறது என்கின்ற அந்த காழ்ப்புணர்ச்சி காரணமாக விமர்சனம் வைக்கிறார்கள். அதாவது
இந்த அளவிற்கு வலிமையா அவங்க வந்து அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்கன்றதுனால அவங்க
ஆமா, தேர்தலுடைய அறிக்கை எதுவும் தவறாக இல்லையே, அவர்கள் ஒரு நிறைவேற்றம் நிறைவேற்றக்கூடிய வகையிலே தான் அந்த தேர்தல் அறிக்கை இருக்குது. அதாவது
அதை அவங்க தவறாக இல்லைதான், வருஷா வருஷம் அவங்க என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே தான் மறுபடியும் அறிக்கையா வெளியிடுறாங்கன்னு தான் சொல்றாங்க. அதுல எந்த தவறும் இல்லை.
அதாவது ஒன்று இரண்டு அறிக்கைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நான் சட்டமன்ற பொது தேர்தலே இருக்கக்கூடிய அறிக்கை இங்கே கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். காரணம், தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் தேர்தல் அறிக்கை நிறைவேற்றி விட்டார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற பொது தேர்தலில்.
தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம்.
விடுபட்ட ஒரு நான்கு ஐந்து கோரிக்கைகள் தான் இருக்கிறது. அதைத்தான் இங்கே கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும், அல்லது அது போன்ற அந்த தோற்றமாக இவருடைய கண்ணுக்கு தெரியும். ஆனால் இவருடைய எதிர்கட்சியின் நோக்கம் அதுவல்ல. இவர்கள் தேர்தல் அறிக்கையை முதல் முதல் தமிழகத்திலே திமுக தான் வெளியிடுகிறது. அதனால் இவர்களுக்கு என்ன தேர்தல் அறிக்கை வெளியிடுவது தெரியவில்லை எதிர்கட்சிக்கும் இருக்கக்கூடிய அதிமுக பாஜகவிற்கு.
ஆனா என்ன சொல்றாங்கன்னா, அந்த தேர்தல் அறிக்கை முதல்ல மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுதா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்களே.
இவர்கள் போன்று கத்துக்குட்டி அல்ல திமுக தலைவர் திரு மு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். அண்ணாமலை போன்ற அறவேக்கட்டுத்தனமான அரசியல்வாதி அவர் அல்ல. எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய எடப்பாடியார் போன்று திடீரென்று முளைத்த காளான் அல்ல. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் பணியை செய்து தமிழகத்திலே படிப்படியாக ஒவ்வொரு பொறுப்ப பொறுப்புக்கும் அவர் முன்னேறி முன்னேறி என்று தமிழ்நாட்டினுடைய மக்களால் தேர்வு செய்யப்பட்ட முதலமைச்சராக இருக்கிறார். ஆக இவர்கள் சொல்வது போன்று ஏதோ அவருக்கு தெரியுமா தெரியாதான்னு இவருடைய அறவேக்கட்டுத்தனம் அரசியலை குறிக்கிறத ஒழிய ஒரு ஒரு மூத்த அரசியல் பெருமாக இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய மனநிலை இவருக்கு தெரியவில்லை. தெரிந்தாலும் வெளியில் சொல்ல இவர்கள் தயாராக இல்லை. ஆகவே அதில் குறிப்பிட்ட அறிக்கையில் இவர்களுக்கு என்ன பிரச்சனை நிறைவேற்றக்கூடிய வகையிலே அல்லது மத்திய அரசோடு சேர்ந்திருக்கூடிய செயல்படுத்தக்கூடிய வகையில தான் அந்த அறிக்கை இருக்கிறது. இவர்கள் இன்னும் வேட்பாளர் அறிமுகப்படுத்தவில்லை, கூட்டணியை யார் என்று இன்னும் ஊர்ஜிதமாக இவர்கள் நியமனம் செய்யவில்லை. இப்படி பல கட்ட பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சியினுடைய மனநிலை இருக்கிறது. எதிர்கட்சியினுடைய கூட்டணி விவகாரம் என்பது காற்றில் பறந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதே ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதிலிருந்து தொடரக்கூடிய கூட்டணி கட்சியில் தெளிவாக திமுகவோடு இருக்கிறார்கள். ஆகவே அங்கிருந்து ஒரு சில கட்சிகள் பிரிந்து பாஜகவிலோ அல்லது அதிமுக கட்சியிலோ வரும் என்று இவர்கள் எலவக்காத்த கிளியாக இருந்தார்கள் அதிமுக பாஜக. ஆனால் அங்கிருந்து எவரும் வரவில்லை. மாறாக கமலஹாசன் போன்றவர்கள் கூடுதலாக அங்கே போய் சேர்ந்தார்கள். இதுதான் திமுகனுடைய வலிமையான கூட்டணிக்கான காரணம்.
திமுக வந்து காங்கிரஸ் அணியோட பலமான கூட்டணி வச்சது மாதிரி அப்படி சொல்லலாமா சார்?
காங்கிரஸ்
இப்போ காங்கிரஸ் கூட ஒரு வலுவான கூட்டணியை திமுக அவர்கள் வச்சிருக்கிறாங்க, அந்த மாதிரியான கூட்டணியா வந்து பார்க்கலாமா?
இல்ல, காங்கிரஸ், விசிக, மதிமுக இரண்டு கம்யூனிஸ்டுகள் சொல்லிக்கொண்டே போகலாம்.
இல்ல, என்னதான் இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் கர்நாடகா பிரச்சனை, தண்ணீர் பிரச்சனை அப்படின்னு வரும் பொழுது காங்கிரஸ் தானே வந்து முதல்ல வந்து கேள்வி கேட்டுறாங்க. சோ அப்படி இருக்கும் பொழுது திமுக காங்கிரஸ் கூட தானே வந்து கூட்டணி வைக்கிறாங்க.
சகோதரி, மாநில மாநில ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு நிலைப்பாடு இருக்கும். அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஆய்வு செய்து ஒருமித்த கருத்தோடு தான் அதை வெற்றி பெற முடியுமே ஒழிய ஏனோ தானோ எடுத்தோம் கௌத்தம் என்று அண்ணாமலை போன்றவர்கள் பேசக்கூடிய பேச்சுக்கெல்லாம் இங்கே அரசியல் செய்ய முடியாது என்று சொல்வதை விட ஒரு அரசு இயந்திரமே இயக்க முடியாது. இவர்கள் ஏதோ இந்த திருட்டுத்தனமாக இரவோடு இரவோடு இரவாக சென்று அந்த காவியில் தண்ணீர் திறந்த விட மறுக்கிறார்கள், அந்த அணையை உடைத்து விடலாம். இவர்கள் ஏதாவது பிணைத்து கொண்டே இருப்பார்கள்.
இல்ல எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, காங்கிரஸ் கூட கூட்டணி சேரும் பொழுதே வந்து சில விஷயங்கள்லாம் பற்றி பேச வேணாமா, இந்த மாதிரியான தண்ணீர் பிரச்சனை பத்தி எல்லாம் பேசி எனக்கு இதை வந்து நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னா நான் உங்களோட வந்து கூட்டணி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி பேச வேணாமான்னு சொல்றாங்களே சார்.
சகோதரி, அனைத்தும் பேசியிருப்பார்கள், வெளியில் அனைத்தும் தெரியும் என்று நாம் அந்த நிலைப்பாட்டுக்கு செல்ல முடியாது. அதான் நான் சொல்லுகிறேன். ஆகவே ஏதோ உங்களுடைய கேள்விகள் எல்லாம் திமுகனுடைய அறிக்கை மீது நேர்மையாக இல்லாத போன்றே தெரிகிறது. ஏன் உங்களுக்கு உங்களுக்கு என்ன அவ்வளோ கோபம்?
திமுக தேர்தல் அறிக்கை வந்து மிகச் சரியானதுன்னு சொல்ல வரீங்களா சார்?
இல்லை, திமுக மீதோ திமுக தேர்தல் அறிக்கைன்னு உங்களுக்கு என்ன அவ்வளோ கோபம் என்று எனக்கு தெரியவில்லையே.
இல்ல பெண்களுக்காக வந்து இப்போ திமுக அறிக்கையில என்ன சொல்லியிருக்கிறாங்க?
பெண்களுக்கான திட்டத்தை இந்தியாவை வியந்து பார்க்கக்கூடிய வகையிலே, ஆமா வியந்து பார்க்கக்கூடிய வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது தேர்தலே எத்தனை அறிக்கையில் தேர்தல் அறிக்கை சொல்லியிருக்காரு, அதை வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள்.
இந்தியாவே வியந்து பார்க்கக்கூடிய அளவுல அதே சட்டமன்ற தேர்தலில் சொன்னக்கூடிய அறிக்கைகளை தான் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் வந்து சொல்லியிருக்கிறாங்க, அப்படித்தானே சார்?
எப்படி எப்படி யார் சொல்லுது? பாஜக தலைவர் சொல்லுகிறார்.
இப்போ பாஜக சொல்ல சும்மா சும்மா பாஜகவை சொல்லாதீங்க சார்.
அவ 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 அவர் ஒரு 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 தமிழ்நாட்டுடைய மேனேஜர் சகோதரி அவர்.
சார், எதுக்கெடுத்தாலும் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சும்மா சும்மா நீங்க பாஜகவை தான் சொல்றீங்க. அப்புறம் எதற்காக வந்து மாநில கட்சின்னு ஒண்ணு இருக்கு, எதற்காக வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாங்க
சரி, எந்தம்மா இப்போ எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய எடப்பாடியாரை வாய் திறக்கமா மறுக்கிறார்? காரணம், அவர்கள் சென்ற ஆட்சியில் செய்த தவறுகள் பாஜகவோடு கள்ள உறவு வைத்துக் கொண்டு நேரடியாக மறைமுக செய்த தகுதி திட்ட வேலைகள் எல்லாம் நீதிமன்றம் மூலமாக பல வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. ஆகவே அவர்கள் முதலில் வாய் திறந்து பேச மறுக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் எந்த பிரச்சனை இல்லை என்றாலும் கூட அரசு மீது, தமிழக அரசு மீது குற்றச்சாட்டு வைப்பதற்கு முகாந்திரம் எதுவும் இல்லை.
சார்? எடப்பாடி அவர்கள் வந்து வாய் திறக்காததை மு க ஸ்டாலின் அவர்கள் மேகதாது அணைக்கு வந்து வாய் திறக்காததை போல பார்க்கலாமா?
மேகதாது அணை கட்டுவோம் என்று கர்நாடக அரசு சொல்லிய பிறகு எப்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யார் திமுகனுடைய தொண்டர்கள் யாராக இருக்கட்டும் எதிர்ப்பு காட்டாத நாள் எது என்று சொல்லுங்கள். இதே நீர்வளத்துறை அமைச்சர் ஐயா திரு துரைமுருகன் அவர்களும் வலிமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள்.
ஆனா பெயருக்காக எதிர்ப்பு தெரிவிக்கிறதா சொல்றாங்களே சார்.
பெயருக்காக பெயருக்குன்னு அப்ப என்ன நீ அங்கே சென்று வெடிகுண்டு வீச வேண்டுமா? அது ஒன்றுமே தெரியவில்லையே. ஒரு அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் தான் அந்த மாநில அரசும் இயங்குகிறது, தமிழக அரசும் இயங்குகிறது. வெறும் பெயருக்கு பெயருக்கு என்று சொன்னால் வேற என்னதான் செய்ய முடியும்? அங்கே ஏதாவது வெடிகுண்டு வீச வேண்டுமா? அல்லது பாலம் கட்டியா இருக்கிறார்கள், அதை உடைத்தெறிவதற்கு ஏதாவது நீங்கள் சொல்லுங்களேன். ஆகவே அவர் கட்டுவோம் என்று வாய்மொழியாக சொல்லுகிறார்கள், அல்லது தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார்கள். இவர்களை உடனே பதிலடி கொடுக்கிறார்கள், கட்ட விட மாட்டோம், ஒரு பொதும் ஏற்புடையது அல்ல. அவர்களோடு எங்களை போன்ற வளர்ந்து வர சிறிய கட்சிகளெல்லாம் நாங்களெல்லாம் ஒருமித்த கருத்தோடு அந்த கர்நாடக அரசு செய்யக்கூடிய சொல்லக்கூடிய வார்த்தைகளை கண்டனம் தெரிவித்து நாங்களும் களத்திலே தான் நிற்கிறோம். இதில் என்ன பிரச்சனை?
சார், கச்சத்தீவை மீட்போம் அப்படின்றத ஏன் இந்த தேர்தல் அறிக்கையில நீங்க வெளியிடல? மறந்துட்டீங்களா?
நாங்கள் ஏற்கனவே பல முறை பதிவிட்டு இருக்கிறோம், காங்கிரஸ் ஆட்சி வந்தவுடன் கட்சி தீவு மீட்டுக் கொடுப்போம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் ஒரு சில கோமாளிகள் கட்சி தீவு தாரவாத்திற்கு திமுக தான் காரணம் என்கின்ற பொய் குற்றச்சாட்டு தொடர்ந்து பல வருடங்களா அரசியல் ஆதாயத்துக்காக சொல்லுகிறார்கள்.
சார், இப்ப நீங்க தானே சார் ஆரம்பத்துல இருந்து ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலுமே தவறாம இடம் பிடிக்கிறது கட்சித்தீவை மீட்போம் அப்படின்றதுதான்.
ம்
இந்த தேர்தல் அறிக்கையில எதற்காக நீங்க அதை சொல்லல?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொல்லியிருக்கிறோம்.
சொல்ல மட்டும்தான் செய்வோம் அப்படிதானே சார்?
ஆட்சி காங்கிரஸ் ஆட்சி வந்தால் தானே மேடம் நாங்கள் செய்ய முடியும். இப்போது இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கான மிகப்பெரிய சூழல் ஆதரவாக மக்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதை வைத்து தான் சொல்லுகிறோம், நிச்சயமாக நீங்கள் சொல்லக்கூடிய அத்துணை அறிக்கையிலும் வெற்றி பெறக்கூடிய அறிக்கையாக மாறும்.
இப்ப எம்பிக்கள்லாம் வந்து ஸ்ட்ராங்கா இல்லையோ?
மேடம், மத்திய பாஜக அரசு என்பது எங்கெல்லாம் அவர்கள் கூட்டணியிலையோ எங்கெல்லாம் அவர்கள் ஆட்சியிலேயோ இல்லையோ அவர்கள் இந்த மக்களுக்காக எத்தனை வேண்டுகோள் வைத்தாலும் அவர்கள் செவி சாய்க்க மாட்டார்கள் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியுமே. ஏனென்றால் எங்களை விட நீங்கள் தான் தினமும் நாட்டு மக்களுடைய செய்தியை கண்காணித்து வருகிறீர்கள். ஏன்னா நீங்கள் ஒரு உயர்ந்த பத்திரிகையாளர் துறையில் இருக்கிறீர்கள். இவர்கள் எங்கெல்லாம் ஆட்சியில் இருக்கிறார்களோ தவறாக இருந்தாலும் கூட அதை மூடி மறைக்கிறார்கள். இங்கே ஆட்சியில் இல்லாத மாநிலத்தில் ஒரு நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய வகையில் எத்தனை கோரிக்கைகள் வைத்தால் நிராகரித்து விடுகிறார். இதுதான் மத்திய பாஜகனுடைய சாதனை சரித்திரம்.
இந்தியா கூட்டணி எதற்காகன்னு கேக்குறாங்க சார் எல்லாரும்.
எல்லோரும் என்று சொல்வதை விட இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று விடுமோ என்கின்ற பதட்டத்தில், அந்த ஆமா அந்த பயத்தில் மத்திய பாஜக அரசு தான் இது போன்ற சித்து விளையாட்டுகளை சொல்லி மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துகிறது.
இந்தியா கூட்டணி வெற்றி பெற்ற பதற்றம்.
ஏனென்றால் அந்த இந்தியா என்கின்ற அந்த பெயரே மாற்றியவர்கள் யார்? இந்தியா கூட்டணி என்று வைத்தவுடன் இந்தியா என்கின்ற பெயரே மாற்றியவர்கள் யார்? மத்திய பாஜக அரசு தானே. இந்தியா என்ற சொல்லி எங்காவது பிரதமர் சொல்லியிருக்கிறார். அவர் முதன் முதல் ரெண்டாயிரத்தி பதினாலிலே பிரதமராக பதவியேற்கின்ற போது இந்தியா என்று சொன்னார். ஒரு சில நாட்களை பயன்படுத்தி இருந்தார். அதற்கு பிறகு இவர்கள் இந்தியா கூட்டணி இப்போது சமீப காலமாக சொல்லியவுடன் அந்த கட்டமைப்பை ஏற்படுத்தியவுடன் கூட்டமைப்பை ஏற்படுத்தியவுடன் அந்த இந்தியா இந்தியா என்கின்ற பெயரை எவரும் உச்சரிக்க மறுக்கிறார். அந்த இந்தியா என்ற பெயரை மட்டும் பாரத் ஏதோ வைத்திருக்கிறார். இதுவெல்லாம் தகுமா? பூனை கண்ணு மூடிக்கொண்டால் உலகம் ஆஹ் இருட்டாகி விடுமா என்கின்ற அந்த நினைப்பு போன்றுதான் இந்தியா என்கிற பெயரை உச்சரிக்காமல் விட்டுவிட்டால் உடனே நாம் பாஜக வெற்றி பெற்று விடலாம் என்று பிரதமர் அவர்களோ தேசிய பாஜக தலைமையை நினைப்பது எவ்வளவு நகைச்சுவைக்கு உட்பட்டக்கூடிய விஷயமா நாம் பார்க்க வேண்டும்.
இந்த தேர்தல் அறிக்கையே வந்து நகைச்சுவையாக தான் எல்லாரும் எடுத்துக்கிறாங்களோ?
இது நீங்கள் எந்த அடிப்படையில் கேட்கிறீங்கன்னு எனக்கு தெரியவில்லை. தேர்தல் அறிக்கை இந்த மக்களுக்கான அறிக்கை இருக்கிறது. நாங்கள்
மக்களுக்கான அறிக்கையா இருக்குது, முக்கியமா பெண்களுக்கான அறிக்கையா இருக்குது. மாதம் தோறும் வந்து ஆயிரம் ரூபாய் ஆஹ் செயல்படுத்த.
ஆமாம், அது இந்தியா முழுக்க செயல்படுத்துகிற வகையில் அறிக்கை இருக்கிறது. அப்ப இந்தியா முழுக்க மாநில அரசு எப்படி செயல்படுத்த முடியும்னு உங்களுக்கு கேள்வி தெரிகிறது.
சரி, இப்போ இன்னும் இன்னொரு என்ன ஒரு கேள்வி,
காங்கிரஸ் ஆட்சி வந்தவுடன் அவர்கள் மூலியமாக செயல்படுத்துவோம்.
காங்கிரஸ் ஆட்சி அவர்களோட அவங்க மூலமா செயல்படுத்துவீங்க. இப்ப இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே வந்து இதே மாதிரி தான் மாதம் தோறும் ஆயிரம் ரூபாய்ன்னு சொன்னீங்க பெண்களுக்கு.
ஆமா. ம்
அதற்கப்புறம் தகுதி வாய்ந்த பெண்களுக்குன்ற ஒரு விஷயத்த முன் வச்சீங்க. இப்ப மறுபடியும் அதே மாதிரி தான் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய்ன்னு சொல்லிட்டு இன்னும் வேற என்ன சொல்ல ரெடியா இருக்கிறீங்க?
சரி, இப்போ தகுதி வாய்ந்த என்று சொன்னால் மிகவும் பாதிக்கப்பட்ட குடும்பமாக இருக்கு.
அப்ப நீங்க அப்படி அறிக்கையிலே தெளிவா குறிப்பிடலாம்ல.
அதாவது எங்களுடைய எண்ணம், அதாவது திமுக கழகத்தினுடைய எண்ணம், யாருக்கும் பாகுபாடு இல்லை, பாகுபாடு பார்த்து அரசின் நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்ற அவசியம் அவர்களுக்கு இல்லை.
முதல்ல அறிக்கையை சொல்லிடலாம், அதற்கப்புறம் வந்து மாத்திக்கலாம்.
இங்கே இவர்களை கடன் வைத்திருக்கிறார்கள் என்று திமுகவுக்கு தெரியும். ஆனால் இவ்வளவு கடன் வைத்து விட்டு கஜானாவை சேர்த்து துடைத்து விட்டு இவர்களை கொள்ளையடித்து விட்டு சென்றிருக்கிறார் சென்ற ஆட்சியாளர் அதிமுக கட்சி என்று திமுக எப்படி தெரியும்?
அது தெரியாம அவர்கள் முன்னாடி வந்து அறிக்கையை கொடுத்துட்டாங்க.
இவர்கள் இந்த அளவுக்கு மோசமாக ஆட்சி செய்வார்கள், கஜானாவே ஒன்றுமே இல்லை என்று எங்களுக்கு எப்படி தெரியும்?
இப்ப கஜானாவை இப்ப கஜானாவை திமுக இப்ப நிரப்பி வச்சிருக்கிறாங்க.
ஏதோ எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை விட கூடுதலாக பத்து சதவீதம் அதிகரித்து இந்த மக்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம்.
என்ன செய்ய முடியுமோ அதை சிறப்பா செஞ்சுட்டீங்க அப்படின்னு. என்ன செய்ய முடியுமோ அதை சிறப்பா செஞ்சுட்டீங்க.
அப்போது எவ்வளவு பேசக்கூடிய ஒரு பெண்மணி இருக்கக்கூடிய உங்களை பார்த்து கேட்கிறேன்னு, உங்களுக்கு மாதம் ஒரு ஐந்தாயிரம் ரூபாயோ பத்தாயிரம் ரூபாய் இருக்கிறது. வெறும் பேருந்து கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் குறைவில்லாமல் இது மீதமாகிறது இல்லை இலவச பெண்களுக்கு பேரு. நீங்கள் சொல்லுங்கள், அந்த ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு எவ்வளோ ஒரு வர பிரசாதமாக அமையும்?
ஓசி பேருந்துல பயணம் செய்வது அவரது எளிதான சார்.
அவர் ஏதோ சொல்லியே ஒரு யதார்த்த வார்த்தையை சொல்லி அதிலும் அவர் அதற்கான வருத்தம் தெரிவித்திருக்கிறார், அதற்கான விளக்கம் கொடுத்து விட்டார் அந்த அமை சம்பந்தப்பட்ட அமைச்சர். ஆனால் இதில் இருக்கக்கூடிய நன்மையை ஏன் பேச மறுக்கிறீர்கள்?
சரி சார், நன்மையே சார் கேட்குறோம்.
ஆ
இப்போ ஆஹ் மறுபடியும் இப்போ மாதாந்திரமா ஆயிரம் பெண்களுக்கு கொடுப்பீங்கன்னு சொன்னீங்க.
ம்
இந்த வாக்கையாவது ஆஹ் அதுல உறுதியா மொதல் இருக்கிறீங்களா?
ஆமா, நாங்கள் எந்த அறிக்கை விட்டும் உறுதியாகத்தான் இருக்கிறோம்.
அதுல உறுதியா இருக்கிறீங்க
நிதி பற்றாக்குறையின் காரணமாக முதலில் அதிகமாக பாதிக்கப்பட்ட குடும்பம் எதுவோ அந்த குடும்ப தலைவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து முதலில் அவருடைய வறுமையை போக்கலாம் என்று தான் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிற மொழியை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்று எங்களுக்கு எண்ணம் இல்லை.
சார். இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இளைஞர்கள் எல்லாம் முட்டாளா நினைச்சிட்டீங்களோ? இப்ப கடன் தள்ளுபடி அப்படின்னு வரும்பொழுது மீண்டும் மீண்டும் கடன் தள்ளுபடி அப்படின்றது எலெக்ஷனுக்கு எலெக்ஷனுக்கு மட்டும்தான் சொல்ற மாதிரி இருக்கே.
ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலும் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து பதினொன்று வரைக்கும் திமுக ஆட்சி கட்டில இருந்தபோது விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி செய்கிறோம் என்று சொன்னார். ஐயா கலைஞர் அவர்கள் செய்தார். அதற்கு பிறகு எண்ணற்ற திட்டங்களுக்கு அவர் ஆதரவாக இருந்தார். ஆனால் இப்போது ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து இருபத்தி நாலு வரைக்கும் மத்திய பாஜக அரசு இருக்கிறது. மாநிலத்திற்கு கொடுக்கக்கூடிய நிதியும் கொடுப்பதில்லை. மாநில அரசு ஓர வஞ்சனை பார்த்து வஞ்சிக்கிறது. சென்ற ஆட்சியில கொள்ளையடித்து கஜானாவை காலியாக வைத்து விட்டு சென்றார்கள். இந்த இக்கட்டான நேரத்தில் ஆட்சி கட்டில் அமர்ந்த மதிப்பிற்குரிய முதல்வர் திரு தளபதி அவர்கள் இதிலிருந்து மெல்ல மெல்ல பொருளாதாரத்தை மீட்டெடுத்து இந்த மக்களுக்கு எது தேவையோ முதலில் அடிப்படை தேவையை பூர்த்தி செய்து வருகிறார். இன்னும் போக போக ஆறு மாத காலத்திலே நீங்கள் நினைத்தது அத்தனையும் நடத்தி காட்டுவார்.
மொத்த கஜானாவையும் அவர் நிரப்பி விடுவார் இன்னும் ஒரு ஆறு மாத காலத்தில்.
மொத்த கஜானா நிரப்புகிறாரோ இல்லையோ, பொருளாதாரத்தை கடனிலிருந்து மெல்ல மெல்ல மீட்டெடுத்து இந்த மக்களுக்கு தேவையான திட்டங்களை நிவர்த்தி செய்வார் முழுவதுமாக. உங்களை போன்று சென்ற ஆட்சியெல்லாம் கொள்ளையடித்து விட்டு எனக்கு எதுவும் தெரியாது என்று
அது யாருடைய கஜானாவுக்குன்னு கேட்கலாமா சார்?
அரசனுடைய கஜானா தான்.
அரசோட கஜானா.
அதை உங்களுடைய கேள்வியில் நகைச்சுவை இருக்கலாம், நகைப்பு இருக்கலாம். ஆனால் உண்மைத்தன்மையில் ஆராய்ந்து பார்க்கின்ற ஒவ்வொரு பெண்களுக்கும் இந்த அரசு எத்தனை நலத்திட்ட உதவி செய்து வருகிறது. அது குடும்பத்தலைவருக்கு ஆயிரம் ரூபாய் இருக்கட்டும், இலவச பேருந்தாக இருக்கட்டும், பெண்களுக்கு எவ்வளவு இது பாதுகாப்பாக இருக்கிறது, எவ்வளவு உதவியாக இருக்கிறது அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நன்றாக தெரியும். நீங்கள் ஏதோ எதிர்கட்சியில் கேட்கக்கூடிய கேள்வி இப்போ நகைச்சுவை கேட்கிறீர்களே, இருந்தாலும் சகோதரி நான் பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன்.
ஆமா சார். இப்போ இல்லை சார், முப்பத்தி மூன்று பர்சன்டேஜ் வந்து இடஒதுக்கீடு அப்படிதானே சார்?
சரி
இப்போ பெண்களுக்கு அப்படின்னு வரும்பொழுது எத்தனை வேட்பாளர்களை நிறுத்தி இருக்கிறீங்க
சகோதரி, தேர்தலினுடைய கணக்கு என்பது
இல்லை சார்? இப்போ தமிழகத்துல மூன்றாவது பெரிய கட்சியா பார்க்கப்படுற நாம் தமிழர் கட்சியிலேயே வந்து இருபதுக்கு இருபது, இருபது ஆண்கள் இருபது பெண்கள் அப்படின்ற மாதிரி நிறுத்தி இருக்கிறாங்க.
அவர் செய்த சாதனைகள் என்ன?
என்ன சார் அவங்க செய்யல?
வெறும் வேட்பாளர்,
அவங்க ஆட்சிக்கு கொண்டு வந்தா தானே சார் செய்வாங்க.
வெறும் வேட் அப்போ ஆட்சிக்கு இவர்கள் வேண்டாம் என்று தானே தமிழ்நாட்டு மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள். அப்புறம் எப்போது எப்படி கொண்டு வருவார்கள்? அண்ணாமலை ஒரு வார்டு மெம்பர் கூட தகுதியில்லாத நபராக தான் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார். எப்படி அவரை வெற்றி பெற செய்வார்கள்? ஆகவே மக்கள் நினைக்க வேண்டும், யாரை ஆட்சி கட்டில் அமர செய்ய வேண்டும், யாரை அப்புறப்படுத்த வேண்டும், மக்கள் தான் நினை நினைக்க வேண்டும்.
சரிங்க சார். இப்ப வந்து பெண்களுக்காக வந்து நீங்க பேசுறீங்க.
வெறும் வேட்பாளர் நிறுத்திவிட்டு கண்துடைப்புக்காக ஏதோ இந்த பாஜக சொல்லுகிறது, நாங்கள் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து இந்திய நாட்டின் ஜனாதிபதியை தேர்வு செய்திருக்கிறோம் என்று.
ஆஹ்
அந்த ஜனாதிபதியை தேர்வு செய்துவிட்டு ஏதாவது நல்ல காரியத்தை கூப்பிட்டு இருக்கிறார்களா? ஒரு பிரதமர் அலுவலகம் திரு ஜனா ஒரு நாடாளுமன்ற கட்டிடத்துக்கு அனுப்பி விட்டார்களா? ராமர் கோவிலுக்கு அனுப்பி விட்டார்களா? இவர்களை வெறும் சுயத்தம்பட்டம் அடிப்பது. நாங்கள் பெண்களுக்கு பார்த்தீர்களா, ஒடுக்கப்பட்ட சமுதாய பெண்களை ஜனாதிபதியை ஆக்கிவிட்டோம் என்று சொல்லுகிறார். அது போன்றுதான் சீமான் அவர்கள், நான் ப பெண்களுக்கு சம உரிமையில நான் பங்கெடுத்து நான் பாதி பிரித்து கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லு.
இப்ப சீமான் அவர்கள் சீமான் அவர்கள் செய்யறது வந்து கண் துடைப்புன்னு சொல்ல வரீங்க, அப்படிதானே?
இதுவெல்லாம் ஏற்புடையதல்ல. அவர் இந்த மக்களுக்கான இந்த மண்ணுக்கான அரசியலை எடுப்பது எடுப்பது உண்மை என்று சொன்னால் ஏன் அவர் இந்த கட்சியை நாம் தமிழர் கட்சியை ஆரம்பித்ததிலிருந்து இன்று வரை கொள்கைகள் மாறி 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 எதற்காக பேசுகிறார்? இது தனிப்பட்ட முறையிலே சகோதரர் சீமான் அவர்கள் எனக்கு தனிப்பட்ட முறையில் எந்த பிரச்சனையும் இல்லை.
சரிங்க சார், மாறி மாறி பேசுறது.
அவர் இந்த தமிழ்நாட்டை சார்ந்தவர், நானும் தமிழ்நாட்டை சார்ந்தவர், அவரும் தமிழ் நானும் தமிழ் தான். அதை யாருக்கும் மாற்று கருத்தில் கிடையாது. ஆனால் இவர் எடுத்திருக்கிற கொள்கைகளை இதுவரைக்கும் ஒரு சீரான ஒரு நேர்கோட்டில் பயணித்திருக்கிறாரா? அதிமுக ஆதரவாக செயல்படுகிறார், பாஜகவிற்கு ஆதரவாக செயல்படுகிறார், விஜயை திட்டுவார், இப்போது விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறார். ஒரு இடத்தில் இலங்கை தமிழ் மக்களுக்கு ஆதரவாக பேசுகிறார் என்று சொல்லுகிறார். இலங்கை தமிழ் மக்களுக்காக போராடி விடுதலை புலிகளுடைய மூத்த தலைவர்களை வாடா போட இழிவுபடுத்தி பேசுகிறார். இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆகவே ஏதோ இருபதுக்கு இருபது பெண்களுக்கு ஆண்களுக்கும் சரிசமம் பங்கிட்டு கொடுத்து விட்டார் என்று சீட்டுகளை அதை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டு மக்கள் வெற்றி பெற செய்வார்களா?
திரு சீமான் அவர்கள் சொல்றது கண் துடைப்பாவே பார்க்கப்படுற நிலையா கூட இருக்கட்டும். ஆனா இன்னொரு பக்கம் ஆஹ் இப்ப திமுகவுல கண்ணுக்கு முன்னாடி இந்த பெண்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு பத்து பெண்களுடைய பெயரை சொல்லுங்க. பத்து வேணாம், ஒரு ஆறு பெண்களுடைய பெயரை சொல்லுங்க. கனிமொழி அவர்களை தாண்டி, தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களை தாண்டி ஒரு வலுவான பெண்களை சொல்லுங்க பார்க்கலாம்.
அதாவது நீங்க சொல்லிக்கொண்டே போகலாம், சரிங்களா?
சொல்லுங்கன்ற சொல்லுங்க.
அதாவது நீங்களுடைய ஒரு கட்சியினுடைய பட்டியலை கேட்கிறீர்கள், நான் இங்க நாடாளுமன்ற தேர்தலுடைய பட்டியலை பேசுகிறேன்.
திமுகவுல ரொம்ப ஸ்ட்ராங்கான பெண்களை நம்பி இருக்கிற பெண்களை பெண்களோட பெயரை வந்து சொல்லுங்க.
ஒவ்வொரு கட்சி இங்க இவ்வளவு சரி சரி உங்களை பார்த்து சரி உங்க இருங்க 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 உங்களை பார்த்து கேட்கிறேன். ஒன்றா இரண்டா பேர் சொல்லுவது, தமிழ்நாடு முழுக்க பல லட்சம் பெண்கள் இங்க பயனுள்ள பெண்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த சமுதாயத்துக்கு தேவையான பெண்கள், சமுதாயத்தை சேவை செய்யக்கூடிய பெண்களாக திமுகவின் மூலமாக சமூக நீதியின் மூலமாகத்தான் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை ஒப்பிட்டு கேட்கலாம். ஒரு ஐந்து பேரை சொல்லுங்க, பத்து பேர், உங்களால் ஒரு பேரை உடனுக்குடன் சொல்ல முடிந்ததா? எவ்வளவு சிரிப்பா இருக்கிறது. ஆகவே அப்படியெல்லாம் பேசக்கூடாது. அவர்கள் திட்டமிட்டு பேசுகிறார்கள், நாங்கள் தான் பெண்களுக்கு ஆதரவு. இதே ஒரு பெண்கள் பிரச்சனை தீர்க்க ஒரு நாள் முடிந்ததா?
நீங்கள் சொல்லுங்களேன். ஆக பெண்களை பற்றி வெறும் வாக்கு சதவீதம் அல்ல, வெறும் வேட்பாளரை மட்டுமே அறிவித்து விட்டு நான் பெண்களுக்கு சரிசம சீட்டை பங்கெடுத்து பங்கு பிரித்து கொடுத்து விட்டேன் என்று சொன்னேன். இது என்ன சொத்து பிரச்சனையா? இது சேவை. நாடாளுமன்ற
நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இன்னும் அவங்க வந்து ஆட்சியிலே அமரல. ஆனா திமுக அப்படி இல்லை இல்லையா? காலம் காலமா ஆட்சியை நடத்திட்டு தானே வராங்க.
நீங்க சகோதரி நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு பட்டியல் இரண்டு பட்டியல் இல்லை, ஒரு புத்தகமே பத்தாது.
அப்படி இருக்கும் பொழுது
திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூடிய பெண்களுடைய வரிசை பட்டியல் எடுத்தால் நீங்கள் ஒரு புத்தகம் முழுக்க எழுதினாலும் பத்தாது. அது ஒரு நீண்ட நெடிய அறிக்கையாக பல பலாயிரம் பெண்களுடைய பெயர்கள் இருக்கிறது, ஒன்றா இரண்டா சொல்வதற்கு. ஆகவே நான் கேட்பது, சீமான் அவர்கள் மீது எனக்கும் மதிப்பு உண்டு, ஆனால் அவருடைய அரசியல் நிலைப்பாடு தெளிவாக இல்லை, அதை தான் சொல்லுகிறேன்.
சார், இப்ப பட்டியல் இனத்தவர்களுக்கு திமுக அரசு எதுவும் செய்யலைன்னு சொல்றாங்களே,
இதை யார் சொல்லுது உங்ககிட்ட வந்து?
நிறைய அரசியல் விமர்சகர்கள்லாம் முன்வைக்கிறாங்க.
எந்த அரசியலும் பாஜக சார்ந்தவர்கள் அதிமுக சார்ந்தவர்கள் அப்படித்தானே சொல்லுவார்கள். தமிழகத்தில் சிறுபான்மை மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கும் குறி நீங்கள் சொல்லக்கூடிய பட்டியலின மக்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் அன்றிலிருந்து ஐம்பது ஆண்டு காலமாக அவர்களை அரவணைத்து வருகிறது. இதே அருந்ததி சமுதாயத்தை சார்ந்த அந்த சமுதாய மக்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வந்தது ஐயா கலைஞர் அவர்கள். இதே சரிசம நீங்க பேசிக் கொண்டிருக்கிறீர்களே, ஆண்களுக்கு நிகராக சொத்தில் பெண்களுக்கும் பங்கு வேண்டும் என்று இந்தியாவில் முதன்மையில் கொண்டு வந்த திமுக அரசு மறுக்க முடியுமா? அப்பேற்பட்ட திமுக மீது நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு இவ்வளவு சேற்று வாரி பூசுகிறீர்களே, இது உங்களுக்கு நியாயமா தகுமா? சொல்லுங்க சகோதரி. சரி, நீங்கள் சொல்வது போன்று பெண்களுக்கு திமுக நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது. சரி, இந்தியா கூட்டணி வெற்றி பெறுமா, படுதோல்வியில் முடியுமா? உங்களுடைய பதில் என்ன சொல்லி முடிச்சிடலாம்.
சரிங்க சார், இவ்வளோ விஷயம் வந்து பேசுறீங்க. அப்புறம் ஏன் வந்து இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் வந்து சீட் ஒதுக்கவே இல்லை நீங்க?
சகோதரி, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எந்த மதத்துக்கு சீட்டு ஒதுக்க வேண்டும் ஒதுக்கக்கூடாது இப்ப நிலைப்பாடு அப்படி அல்ல.
அப்படி அல்ல, இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடம் ஒதுக்கணும்ன்ற எந்த ஒரு அவசியமும் இல்லை, அப்படித்தானே?
அம்மா பாருங்க, நீங்க நீங்க ஏதோ ஏதோ திமுக இஸ்லாமியருக்கு எதிரான கட்சி போன்று சித்தரிப்பது நியாயம் அல்ல. ஏன் சட்டமன்றத்திலே வெற்றி பெற்ற திரு மஸ்தான், மாண்புமிகு அமைச்சர் மஸ்தான் அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கவில்லையா? திரு நாசர் அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கவில்லையா? ஒரு இரண்டு அமைச்சர் பதவியில கொடுத்திருக்கிறது, உன்னால் மறுக்க முடியுமா? எத்தனை சட்டமன்றத்திலே இஸ்லாமியருக்கு சீட்டு வழங்கி வெற்றி பெற செய்திருக்கு, அதை மறுக்க முடியுமா?
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எதற்காக சார் அறிவிக்கல?
நாட நான் கேட்ப இங்க நாடாளுமன்ற தேர்தலையோ நீங்கள் இஸ்லாம் மதத்தை வைத்து முடிச்சு போட வேண்டாம்.
நிறைய அப்படித்தானே சார் ஒரு குற்றச்சாட்டு. திமுக வந்து திமுக வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா இருக்கு அப்படின்ற பட்சத்துல எதற்காக இஸ்லாமியர்களுக்கு?
அந்த இஸ்லாம் சகோதரி இங்க பாருங்க, இஸ்லாமியர்களுக்கு இங்க பாருங்க, இஸ்லாமியர் இஸ்லாமிய மக்களுக்கு நன்றாக தெரியும் திமுக எப்படி அவர்களை அரவணைக்கிறது என்று. நீங்கள் பாடம் எடுத்தோ நான் பாடம் எடுத்தோ தான் அவர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்த அவசியம் இல்லை. அவர்களை விழிப்புணர்வோடு இருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவை சீட்டு அல்ல, மத்திய பாஜக அரசை வீழ்த்த வேண்டும். இஸ்லாமிய மக்களும் ஒடுக்கப்பட்ட மக்களும் நானும் நீங்களும் அனைவருடைய ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய மனநிலை இந்த இருபத்தி நாலில் நாடாளுமன்ற தேர்தலிலே இந்த மத்திய பாஜக அரசு மதவாத சக்தியை இயங்க கொண்டிருக்கக்கூடிய அவர்களை வேரோடு வீழ்த்த வேண்டும் என்றுதான் அவருடைய நிலைப்பாடு, எங்களுடைய நிலைப்பாடு.
அதற்காகத்தான் இவர்களை ஏமாற்றதான் நீங்க வந்து சிஏஏ சட்டத்தை வந்து கையில் எடுத்திருக்கீங்களா
எப்படி மேடம் உங்க மனசாட்சி இல்லாம கேள்வி கேட்குறீங்க? நல்லா படிச்சிருக்கிறீங்க, ஒரு பெண்ணா இருந்துட்டு இவ்வளவு பொய் பேச ஒரு கேள்வி கேட்பீங்க?
சார்? சிஏஏ சட்டம் நான் நான் சொல்லல சார்.
என்ன சிஏ சட்டம்? இந்த கேள்வி யார் மேடம் கேட்கணும்? யார்கிட்ட நீங்க கேட்கணும்? சிஏ சட்டத்தை அமுல்படுத்திய கோமாளிகள் யார்? சிஏ சட்டத்தை சட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்த கோமாளிகள் யார்? பாமக கட்சியும் அதிமுக கட்சியும் மறுக்க முடியுமா? திமுக எதிர்த்து வாக்களித்திருக்கிறது. இன்றும் நாடாளுமன்ற வளாகத்தில் இந்த சிஏ வெற்றி பெறுவதற்கு யாரெல்லாம் அங்க வாக்களித்தார்கள், யாரெல்லாம் வாக்களித்து அதற்கு ஆதரவாக செயல்படாமல் எதிர்த்து வாக்களித்தார்கள் ஒரு பட்டியல் அங்கே வெளியிட்டிருக்கிறார்கள்.
அப்படி ஒண்ணும் எதிர்ப்பு மாதிரி தெரியலையே சார்.
இந்த கோமாளிகளை நீங்கள் போய் கேள்வி கேட்காமல் சிஏ எதிர்த்து வாக்களித்த எங்களை போன்ற நபர்கள் கேள்வி எழுப்பது ஒரு வேடிக்கை விந்தையாக இருக்கிறது.
அப்படி ஒண்ணும் எதிர்ப்பா காட்டின மாதிரி தெரியலையே சார். இஸ்லாமியர் அவர்கள் எல்லாம் வந்து ஆஹ் சரியான விழிப்புணர்வு இல்லாம தான் இருக்கிறாங்க, இன்னும் நம்பி திமுக ஓட்டு போடுறாங்கன்ற மாதிரி தானே சார் குற்றச்சாட்டு.
பாருங்க, சிஏ சட்டத்தை எதிர்ப்பது அதிகமாக யார்? சிறுபான்மை மக்கள், இஸ்லாமிய மக்கள். அந்த சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக சிஏ சட்டத்தை எதிர்த்து வாக்களித்து திமுக, ஆதரித்து பாமக கட்சியும் அதிமுக கட்சியும் தானே வாக்களித்தார்கள். இவர்கள் அன்று வாக்களிக்கவில்லை என்று சொன்னால் அந்த சிஏ சட்டம் தோற்றுவிட்டிருக்கும், எதிர்ப்பு வாக்கு கூடுதலாக இருந்திருக்கும். அப்போது நீர்த்து போகக்கூடிய சிஏ சட்டத்தை வெற்றி பெற செய்தது யார்? அதிமுக பாமகவும்.
திமுகவிற்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, அப்படிதானே
ஒரு வா சிஏவுக்கு ஆதரவாக ஒரு வாக்களித்திருந்தால் இன்றோடு நீங்கள் சொல்லக்கூடிய கேள்விக்கு அத்தனைக்கும் முடிச்சு போட்டு முடிவு எழுதி விடலாம். அரசியல் வெளியேறுகிறேன், ஒரு ஆதாரத்தை காட்டுங்களேன்.
சரி? இப்போ நீங்க சொல்ல வர விஷயத்தை பார்த்தாலே இப்போ திமுக அவர்கள் கொடுத்த அறிக்கையிலேயே அதே மாதிரிதான் ஒருவேளை பிரதமரோட அறிக்கையா வெளியிட்டுட்டாரோ அப்படின்ற சந்தேகம் எழுது சார்.
இந்தியா கூட்டு
மாநில கட்சிக்கான ஒரு அறிக்கை மாதிரி தெரியலையே இதே.
சகோதரி, கா
இல்ல சார், எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா மாநிலம் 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 செய்ய வேண்டியதெல்லாம்
உங்களுக்கு தான் பிரச்சனை. திமுக திமுக நல்ல அறிக்கையில இந்த மக்களுக்கான அறிக்கை விட்டால் உங்களுக்கு ஏன் மேடம் பிரச்சனை?
தேசிய தேசிய கட்சி
சொன்னீங்களே, இப்ப வாயார சொன்னீங்களே மக்கள் பணி நிகழ்ச்சியில, உங்களுக்கு என்ன பிரச்சனை அதுல?
தேசிய கட்சி செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் எப்படி சார் மாநில கட்சியால வந்து நிறைவேற்ற முடியும்?
மாநில கட்சி தேசிய கட்சியோட நகம் சதிகமாக இருக்கிறது. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் திமுக முறையிட்டால் காங்கிரஸ் செவி சாய்க்க வெற்றி பெற செய்வார்கள் என நம்பிக்கையில் வாக்குறுதி கொடுக்கிறோம். என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இப்படி ஒரு பழியை நம்ம வந்து தூக்கி போட்டுடலாம் தேசிய கட்சி மேல, அப்படிதானே சார்?
நாங்கள் பழி போடுவது நாங்கள் அல்ல, இந்த மக்களுக்கு. அதாவது கேஸ் சிலிண்டர் குறிப்போம் என்று பாதியாக சொன்னீர்கள். நானூத்தி ஐம்பது ரூபாய் இருந்த கேஸ் சிலிண்டர் பாஜக அரசு ஆயிரத்தி இருநூறு முந்நூறு ரூபாய் ஆக்கி விட்டார்கள். பாஜக அரசு ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் பெட்ரோல் டீசலை ஐம்பது ரூபாய்க்கு ஆக்குவோம் என்று சொன்னார்கள். ஏற்கனவே நாற்பது ஐம்பது ரூபாய் அந்த பெட்ரோல் டீசலை நூத்தி பத்து ரூபாய் ஆக்கி விட்டார்கள்.
அதையெல்லாம் நாங்கள் வந்து அதையெல்லாம் நாங்க வந்து அதையெல்லாம் வந்து தேர்தல் அதையெல்லாம் வந்து நாங்க ஆட்சியில் இருக்கும்போது அதையெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம்.
இருங்க மேடம், ஏன் ஏன் நீங்க அவ்வளவு பதறீங்க? ஏன் உங்களுக்கு அவ்வளவு பதட்டம்? உண்மையை சொல்லும் போது உங்களுக்கு அவ்வளவு பதட்டம் வருமோ?
ஆட்சியை பிடிப்பதற்காக மட்டும் அந்த விஷயத்தை வந்து முன்வைப்போம்.
பாஜக செய்திருக்க அவங்க கிட்ட தான் மேடம் இந்த கேள்வி கேட்கணும். நானூத்தி ஐம்பது ரூபாய் காங்கிரஸ் ஆட்சியில இருந்த கேஸ் சிலிண்டர் ஏத்திய ஏத்திய நயவஞ்சகர்கள் யார்?
திமுக என்ன செய்தது? இங்க கேள்வியே
ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு பாஜக தானே.
இங்க கேள்வியே இங்க கேள்வியே திமுக என்ன செய்தது அப்படின்றதுதான் சார்.
அதுதாங்க, காங்கிரஸ் ஆட்சி வந்தால் நாங்கள் நிறைவேற்றி காட்டுவோம். நானூத்தி ஐம்பது ரூபாய் இருந்த கேஸ் சிலிண்டர் ஆயிரத்தி முந்நூறு ஏற்றி இந்த கோமாளியில் மத்தியில காங்கிரஸ் ஆட்சி இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றவுடன் நிச்சயமாக வெறும் ஐநூறு ரூபாய்க்குள் கேஸ் சிலிண்டர் கொண்டு வருவோம்.
இந்தியா கூட்டணி படுதோல்வி அடையுமா இல்ல வெற்றி பெறுமான்ற குழப்பம் நிறைய இருக்கே சார்.
யாரு குழப்பம்? உங்களுக்கும் உங்களை சார்ந்திருக்கக்கூடிய எதிர்கட்சி தானே குழப்பம்.
இல்ல ஆளுங்கட்சிக்கே பல குழப்பங்கள் இருக்கிறதா ஆளுங்கட்சி பெரிய குழப்பங்கள் இருக்கிறதா
பாஜக அதிமுக தானே குழப்பம் மேடம். எப்படி குழப்பம்? இந்தியா கூட்டணி வலுவான கூட்டணியாக இருப்பதன் காரணமாகத்தான் மத்திய பாஜகனுடைய பிரதமர் உட்பட அமித்ஷாஜி உட்பட அத்தனை அத்தனை நபர்களும் அவர்கள் இந்தியா என்ற பெயரை உச்சரிப்பதற்கு தயங்குகிறார்கள், பயப்படுகிறார்கள்.
பயப்படுறாங்க.
ஆமா, பின் எதற்கு இந்தியா பெயரை மாற்றினார்கள்? பின் எதற்கு இந்தியா என்ற பெயரை உச்சரிக்க மறுக்கிறார்கள்? கேட்டு சொல்லுங்க நீங்களே. ஆகிய வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் திமுக திமுக கூட்டணி கட்சிகளும் இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி கட்சிகளும் மாபெரும் வெற்றியை பெறும். இதுதான் மக்களுடைய மனநிலையாக இருக்கிறது.
மாபெரும் வெற்றி பெறும். அதே நேரத்துல நீட்டும் வந்து ஒழிக்கப்படும், அப்படிதானே சார்?
நிச்சயமா ஒழிக்கப்படும்.
மதுவிலக்கும் செய்யப்படும்.
நீங்கள் என்னென்ன கேள்வி கேட்டாலும் அத்தனைக்கும் நிச்சயமாக நான் செவி சாய்த்து மக்களுக்கான அரசாக ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். திமுக கூடுதலாக இன்னும் இயங்கும்.
சார், இந்த நீட் கொள்கையில காங்கிரசும் பிஜேபியும் வந்து ஒரே நிலையில தான் இருக்கிறதா பார்க்கப்படுது.
அப்படி அல்ல, காங்கிரஸ் ஆட்சியில நீட்டு வந்தது. ஆனால் தேவைப்பட்டால் மாநில அரசு நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொன்னார்கள். ஆனால் இவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த அதிலிருந்து ஒரு சில அரசியல் அமைப்பு சட்டத்தை திருத்தி மத்திய பாஜக அரசு திட்டமிட்டு மாநிலத்தை திணித்திருக்கிறது. நீங்க சொல்லுங்களேன்.
இப்ப நீட் தேர்வை ஒழிப்போம் அப்படின்றது தேர்தலுக்காக சொல்லப்பட்டதா?
தேர்தலுக்காக அல்ல, தேர்தலுடைய வாக்குறுதி. தேர்தலுக்காக வாக்கு வாங்க நாங்கள் சொல்லவில்லை, மாணவ செல்வங்களுக்காக உணர்வுபூர்வமாக சொல்லியிருக்கிறோம்.
ஒவ்வொரு முறையும் மாணவ செல்வர்களுக்காக நாங்க வந்து கடன் தள்ளுபடி, மாணவ செல்வங்களுக்காக நாங்க வந்து நீட்டை வந்து ஒழிச்சிருவோம்.
செய்வோம், செய்வோம், நிச்சயமாக செய்வோம். நீங்க அதை பற்றி ஒரு சதவீதம் கூட நீங்கள் நீங்கள் யோசிக்க வேண்டாம், பயப்பட தேவையில்லை.
மறுபடியும் அடுத்த ஒரு தேர்தல்ல இதே மாதிரி ஒரு அறிக்கையை நாங்க வெளியிடுவோம், அப்படித்தானே சார்?
நீங்க ஏன் மேடம் மேடம் அவசரமா பேசுறீங்க? பாசிட்டிவா பேசுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும் மேடம்.
நீங்க சொல்ல வேண்டியதானே சார்? இல்ல கடன் தள்ளுபடி, கடன்லாம் வந்து தள்ளுபடி
செய்யறோம் தானே மேடம் சொல்றோம், நாங்க செய்யறோம்,
அடுத்த தடவை இப்படி ஒண்ணு இருக்காதுன்னு நீங்க சொல்லலாம்ல சார்.
அதுதான் சொல்றோம் மேடம். கூடிய விரைவில் அத்தனையும் நல்லதா நடக்கும். தமிழ்நாட்டுடைய மக்கள் மென்மேலும் பல சிறப்பான வாய்ப்புகளை பெற்று சுகபோகமாக வாழ்வார்கள்.
திமுகவுடைய கூட்டணியை விட பாஜக வலுவான கூட்டணியா வச்சிருக்காங்களே சார்.
சகோதரி, முதுகெலும்பு இல்லாத கூட்டணி, அவர்கள் கொள்கை இல்லாத கூட்டணி தமிழ் பாஜக பாஜக கூட்டணி கட்சிகள்.
திமுக கூட்டணியா சார்? பாஜக கூட்டணி
நீங்க ஏன் இடையில திமுக வந்து அவ்வளோ வன்மத்தோடு சொல்லுவீங்க அந்த வார்த்தையை?
இல்ல, மக்கள்லாம் வந்து திமுக மேல வந்து அவ்வளவு ஃபயரா இருக்கிறதுனால
எந்த மக்களும் சொல்லலை மேடம், எந்த மக்களும் சொல்லலை. உங்களுக்கு உண்மை தெரிஞ்சு ஏன் இப்படி அபானமா பழி போறீங்க அந்த கட்சி மேல தெரியலையே. ஆகவே தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்திருக்கிறது சொல்லக்கூடிய அண்ணாமலை போனுடைய தகுடு திட்ட வேலைகளை ஒழிய பாஜக ஒரு பந்து தமிழகத்தில் வளரவில்லை. இப்ப ரோடு ஷோ ரோடு ஷோ என்று கோயம்புத்தூர்ல நடத்தினார் அண்ணாமலை அவர்கள். ரோடு இருக்கிறது, ரோட்டில் மக்கள் இருந்தார்களா? பாமர மக்களும் வரவில்லை, கட்சி தொண்டனை யாரும் வரவில்லை. அங்கே ஈ ஓட்டி கொண்டிருந்தார்கள். நீங்க பார்த்தீங்களா ரோடு ஷோவில்?
இந்த இளைஞரணி மாநாட்டுல
பிரதமரை டெல்லியிலிருந்து வர வைத்து பிரதமர் மீது கரியை பூசி அனுப்பியிருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். ரோடு ஷோ என்று சொல்லிவிட்டு சொற்ப எண்ணிக்கையில் சாலைகளில் இருக்கிறார்கள்.
இளைஞரணி மாநாட்டுல நடந்த மாதிரி.
இளைஞர் மாநாடு மாபெரும் வெற்றி மாநாடு. எங்க ஒரு சில தொழில்நுட்ப தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பொய்யான பரிப்பு காணொலி வைத்துக் கொண்டு இளைஞரின் மாநாட்டில் ஆட்கள் என்று சொல்வது ஒருபோது ஏற்புடையதல்ல.
அப்ப இளைஞரணி மாநாட்டுல வந்து ஆட்களே இல்லை அப்படின்றதெல்லாம் சுத்த பொய், அப்படிதானே சார்?
சுத்த பொய் தான்.
தெரியாம சொல்லிட்டாங்க போல.
தெரியாம சொல்லல மேடம், தெரிஞ்சுதான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அரசியல் ஆதாயத்துக்கு சொல்லியிருக்கிறாங்க. சுத்த பொய். ஆகவே தமிழகத்தில் ஒட்டுமொத்த இளைஞர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பின்னால் அணிவகுத்து நிற்கிறார்கள். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பின்னால் அணிவகுத்து நிற்கிறார்.
சார், இப்போ இறுதியா கர்நாடகத்திலிருந்து தமிழகத்திற்கு தண்ணி வருமா வராதா?
நிச்சயமாக கர்நாடகத்திலிருந்து தமிழகத்துக்கு தண்ணீர் வரும். இந்தியா முழுக்க இந்தியா கூட்டணி வெற்றி பெறும்.
ஆனா மேகதாது அணையில வந்து ஸ்டாலின் வாயே திறக்க மாட்டாரே சார், அதை பத்தி எதுவுமே பேச மாட்டாரே சார்,
அணை கட்ட விட மாட்டோம், அணை கட்ட விட மாட்டோம். பேசி இருக்கிறோம், உங்களுக்கு தெரியவில்லை, அது தெரிந்திருந்தா சொல்ல மறுக்கிறீர்கள், அவ்வளவுதான்.
சொல்ல மறுக்கிறோம் சார்.
நீங்க மறுக்கிறீங்க.
தேர்தல் அறிக்கை தான் கதாநாயகன். ஆனா இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களை எல்லாத்தையுமே வந்து நீங்க முட்டாளுன்னு நினைச்சிட்டீங்களா?
இல்லை, இதெல்லாம் ஏற்புடையதான கேள்வியாக பார்க்க முடியாது. தேர்தல் அறிக்கை என்பது அனைத்து தரப்பு மக்களுக்கும் அனைத்து மதத்தினருக்கும் ஒருமித்த கருத்தோடு ஒரு தாய் உள்ளத்தோடு திராவிட முன்னேற்ற கழகம் வெளியிட்டு இருக்கிறார். இதை வரவேற்கத்தக்க விஷயமா தான் பார்க்க வேண்டும் ஒழிய அரசியல் அரசியலுக்காக ஏதோ பொய்யும் பொருட்டும் பேசக்கூடிய வகையிலே எதிர்கட்சியினர், தமிழகத்தினுடைய எதிர்கட்சியினர் குரலாக இருக்கிறது. அந்த குரலாக உங்களுடைய குரலாக பார்க்கிறேன்.
ஆனா இப்போ சமீபத்துல பல்வேறு விஷயங்கள் திமுகவுக்கு எதிராகவே நடந்துட்டு வர மாதிரி தெரியுது.
எதிராக இல்லை, எதிராக திசை திருப்ப முயற்சிக்கிறார்கள்.
ஜாஃபர் சாதிக் ஜாஃபர் சாதிக்
ஒவ்வொரு முறையும் திசை திருப்பி திசை திருப்பி திமுக அவருக்கு எதிராக அவர்களே தனது முகத்தில் கரியை பூசிக்கொண்டு வீட்டுக்கு செல்கிறார்கள்.
சார் ஜாஃபர் சாதிக் இஷ்யூல இருந்து பல விஷயங்கள் வந்து எதிர்ப்பாவே இருக்கே.
ஜாபிர் சாதிக்கிற்கும் த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போதை மருந்து கடத்தல் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? ஜாபிர் சாதிக்கும் திமுக ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? ஒரு கட்சியினுடைய பொறுப்பால் அவ்வளவுதான். அவர் தவறு செய்ததாக சொல்லக்கூடிய மாநிலம் டெல்லி. அங்க டெல்லியில் இருக்கக்கூடிய காவல்துறை வெக்கப்பட வேண்டும், அசிங்க அவமானப்பட வேண்டும். தமிழகத்தில் அவர் அந்த அந்த போதை பொருளை கடத்தினா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை சிறப்பாக செயல்படுகிறது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு சிறப்பாக செயல்படுகிறது. இவர் கடத்தியாக சொல்லக்கூடிய விவகாரம் டெல்லியிலே டெல்லியில் இருக்கக்கூடிய காவல்துறை தலைகுனிய வேண்டும். டெல்லியில் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர் பதவி விலக வேண்டும். நீங்க இந்த கேள்வி அங்கதான் கேட்கணும்.
சரிங்க சார், அப்போ எல்லா குற்றச்சாட்டுகளையும் கடந்து திமுக வெற்றி பெறுன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு.
வெற்றி பெறும். இதில் நீங்கள் தயவு கூர்ந்து சந்தேகப்பட வேண்டாம், தயவு கூர்ந்து நீங்கள் கவலை அளிக்க வேண்டாம். திமுக என்பது உங்களுக்கு சேர்ந்து இருக்கக்கூடிய கட்சி, தயவு கூர்ந்து அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
சரிங்க சார், இது வரைக்கும் எங்களோட இணைந்திருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.